அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார். வலுப்பெற்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு வெளுத்து வாங்க போகும் கனமழை. தமிழகத்திற்கு முக்கிய அலர்ட் கொடுத்த சென்னை வானிலை ஆய்வு மையம். இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய செய்திகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கடல் பகுதியில் நேற்று புதிதாக உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசா இடையே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வகம் தெரிவிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மீதும் ஒரு புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதன் காரணமாக இன்றைய நாட்கள் கோவை, நீலகிரி, ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் மழையின் தாக்கம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தேவையின்றி மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வடக்கு மற்றும் தென் மாவட்ட கடலோர பகுதியில் இதற்கு அருகே உள்ள தென்மேற்கு வங்கடல் பகுதியில் மன்னார் வளைகுடா மற்றும் குமடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும்தால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு சூறாவளி காற்றுடன் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் காலை வேளையில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். ஆனால் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகர ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டு வருவதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை பெய்து வருவதன் காரணமாக தமிழகத்தில் குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.